அனைவருக்கும் வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்குது. ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற யூனியன் பிரதேசம் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து ஒரு மாநிலமாக இருந்துச்சு. 370 ஆர்டிக்கிளை நீக்கின பிறகு அதை யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள மொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் 5. ஜம்முவில் 2 தொகுதிகளும் காஷ்மீரில் 3 தொகுதிகளும் உண்டு. ஜம்முவில் 2 தொகுதிகளில் பிஜேபி போட்டி போடுறாங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்டாக காங்கிரஸ் வந்து அந்த 2 தொகுதியிலே போட்டி போடுறாங்க. காஷ்மீரில் பிஜேபி போட்டி போடவே இல்லை. ஆனால் இந்தி கூட்டணியில் காங்கிரஸுக்கு பதிலாக ஜம்மு காஷ்மீர் நேஷனல் கான்ஃபரன்ஸு அப்படிங்கிற கட்சி வந்து அந்த 3 தொகுதியிலும் போட்டி போடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 5 தொகுதிகளில் 2024இல் பிஜேபி ஜம்முவில் உள்ள 2 தொகுதியில் கண்டிப்பாக வின் பண்ணும். காங்கிரஸ் ஒரு தொகுதியோடு வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி இந்தி கூட்டணியில் உள்ள நேஷனல் கான்ஃபரன்ஸு கண்டிப்பாக 3 தொகுதியை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ஒருவேளை ஒரு தொகுதி ஜெயிச்சாங்கன்னா அதர்ஸ்க்கு ஒரு தொகுதி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே நேஷனல் கான்ஃபரன்ஸ் தான் 3 தொகுதிகளை வின் பண்ணுறதுக்கு பெரிய அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. ஸோ ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் பிஜேபி 2 தொகுதிகளையும் காங்கிரஸ் ஒரு தொகுதியில் கூட வெல்லாமல் காங்கிரஸுடைய கூட்டணி கட்சியான நேஷனல் கான்ஃபரன்ஸு 3 தொகுதிகளிலும் வெல்லும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. இந்த கணிப்பு சரியாக வருதா தப்பாக வருதாங்கிறத ஜூன் 4ஆம் தேதி நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம்.